போராட்டம் போராட்டம் உடனடியாக நிறைவேற்று. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். போராட்டம் வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே, விரிவுபடுத்து, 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 விரிவுபடுத்து. தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே, ஆவுடையார்கோயில் அரசு மருத்துவமனையை விரிவுபடுத்தி, விரிவுபடுத்தி. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? பதில் சொல், பதில் சொல். மாவட்ட நிர்வாகமே பதில் சொல். கருப்பூர் மைனாக்குடி நரிக்குடி சாலையை சாலையை செப்பனிட தவறியது ஏன், ஏன், ஏன்? செப்பனிடு, செப்பனியாக செப்பனிடு. காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே, தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே. செப்பனிடு, செப்பனிடு. கிராம ஊராட்சி சாலைகளை உடனடியாக செப்பனிடு, உடனடியாக செப்பனிடு. நிறைவேற்று, நிறைவேற்று. ஆவுடையார் கோவில் நகரத்தில் உடனடியாக நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஐம்பது ஆண்டுக்கு மேலாக குடியிருந்து வரும் வெளியாத்தூர் மக்களை வெளியேற்ற நினைப்பது நியாயம்தானா, நியாயம்தானா? கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அங்கன்வாடி திரு திருப்புனவாசல் தெற்கு குடியிருப்பு சாலையை செப்பனிடு, செப்பனிடு. திருப்புனவாசல் தெற்கு குடியிருப்பு சாலையை.